கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் நான்கு வசனம் ஐந்து. ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் யாரை குறித்தும் நியாயம் தீர்க்காதபடிக்கு எச்சரிக்கையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நியாயம் தீர்க்கிறவர் அவர் ஒருவரே. அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. நம்முடைய கிரியைகளுக்கு தக்கதான பலனை தருகிறவர் அவர். ஆகவே நாம் பிறரை குற்றம் சாட்டாமல், பிறரை நியாயம் தீர்க்காமல், பிறரை மேன்மைப்படுத்தாமல் கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற வாழ்க்கை வாழ்வோம். அவர் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறாரோ அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றுவோம். ஒன்று கொரிந்தியர் நான்கு ஐந்தில், ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் இருளில் மறைந்திருக்கிறவைகளை வெளியரங்கமாக்குகிறவர், இருதயத்தின் யோசனைகளை வெளிப்படுத்துகிறவர். உள்ளான இருதயத்தை அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஆகவே நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி அதற்கு தக்கதான பலனை அவர் நமக்கு தருவார். நாம் ஒருவரை நியாயம் தீர்ப்போமானால் அவர்கள் வெளி தோற்றத்தை வைத்து, அவர்களுடைய கிரியைகளை வைத்து நாம் நியாயம் செய்வோம். ஆனால் அவருடைய உள்ளான இருதயத்தின் எண்ணங்களை நம்மால் அறிய முடியாது. ஒரு மனிதன் இருதயத்தில் என்ன சிந்திக்கின்றான் என்பதை இன்னொரு மனிதனால் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் நான்கு நான்கில், என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒருவேளை நம்மை குறித்து நாம் எண்ணும்போது நான் நீதியாக வாழ்கிறேன், என்னிடத்தில் குறை எதுவும் இல்லை என்று நாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு நாம் எப்படி காணப்படுகின்றோம்? கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை நாம் வாழ்கின்றோமா? வேத வார்த்தைகளின்படி நம்முடைய வாழ்க்கை சரியாக காணப்படுகின்றதா? நீதியுள்ள வாழ்க்கையாய் இருக்கின்றதா? நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே நம்மை குறித்து நியாயம் செய்யவே நமக்கு அதிகாரம் இல்லாத போது பிறரை குற்றம் சாட்டவோ பிறரை நியாயம் தீர்க்கவோ நமக்கு அதிகாரமே இல்லை. ஆகவே காலத்திற்கு முன்பாக யாரையும் நியாயம் தீர்க்காதபடி ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் சீக்கிரமாய் வருகிறார். அவனவனுடைய கிரியைக்கு தக்கதான பலன் அவருடனே கூட வருகிறது. ஆகவே மனிதனிடத்தில் பலனை பெற்றுக்கொள்வதற்கு வெளிவேஷத்தோடு வாழ்வதை விட்டுவிட்டு நம்முடைய கிரியைகளுக்கு தக்கதான பலனை கர்த்தர் தரப்போகிறார் என்பதை உணர்ந்து கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். உள்ளான மனிதனை சீர்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அவர் எப்பொழுதும் நம்மில் வாசம் செய்யத்தக்க பரிசுத்த ஜீவியம் ஜீவிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் யாரையும் குற்றம் சாட்டாதபடிக்கு, நியாயம் தீர்க்காதபடிக்கு நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின்படி நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். நியாயம் செய்கிறவர் நீர் ஒருவரே என்பதை உணர்ந்து நாங்கள் சாந்தத்தோடும் அமைதலோடும் பரிசுத்தமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.